ஒரு விழி பார்வை தீபங்களை ஏற்றி வைத்தது நெஞ்சோடு என்று. தென்றலிட வந்து தொட்டுச் சென்ற காதல் கலந்தது மூச்சோடு என்று. காதல் என்னும் வார்த்தை அது வார்த்தை அல்ல வாழ்க்கை. வாழ்ந்து பார்த்து நீ சொல்லம்மா. இணைய வேண்டும் மனது, அது இறைவன் செய்த முடிவு. மாற்றிக்கொள்ள மாலை வேண்டுமா? கோடி கோடி மின்னல்கள் ஓடி வந்து பாயுது. ஏனடி, ஏனடி, ஏனடி? கூடி வந்த வார்த்தைகள் ஓசையின்றி தேயுது. ஏனடி, ஏனடி, ஏனடி? மூச்சிலே புது வாசனை இது ஏனம்மா? இளைய மனதில் காதல் பிறந்த நேரமா? கோடி கோடி மின்னல்கள் ஓடி வந்து பாயுது. ஏனடி, ஏனடி? கூடி வந்த வார்த்தைகள் ஓசையின்றி தேயுது. ஏனடி, ஏனடி?
நிஜமாவே இந்த பாட்டு ஸ்பீக்கர்ல வந்துச்சா இல்ல அவர் பாடினாருன்னு கன்ஃபியூஸ் தானே உங்களுக்கு? வாய்ஸ் அப்படி தானே இருந்தது? ஓகே, நிஜமாவே அவர் தான் பாடினாரு. அவருக்கு நல்ல ஒரு